Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியை யோசிச்சு பார்க்குறாங்க. மாலினி சொன்ன விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. ஏன்னா மாலினி வந்து செழியனோட லைஃப்பில் வந்து எந்த அளவுக்கு விளையாடுனாங்க, இது எல்லாமே நினச்சி ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்காங்க. பாக்கியா செழியன் கிட்ட போயிட்டு நீ ரொம்பவே முடிவாக தானே இருக்க, ஏன்னா ஜெனி கிட்ட பேசி ஜெனி கிட்டத்தட்ட மனசு மாறுற கண்டிஷனில் இருக்கா, அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு நீ மாலினி கூட பேசுறது வேற எந்த பொண்ணு கூடயாவது பழக்க வச்சுக்கிட்டேன்னா கண்டிப்பாக உன்னை என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது செழியன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே செழியன் பாக்கிய கிட்ட சொல்கிறாங்க, அம்மா முன்னாடி நான் நம்பிக்கை இல்லாத தனமாக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேம்மா, அதுக்காக எல்லா முறையும் அப்படி இருப்பேன் நல்லா அர்த்தம் கிடையாது, நான் ரொம்பவே மனசுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா என்னுடைய ஒய்ஃபுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றாங்க. இல்லைடா மாலினி வந்திருந்தா என்னம்மா சொன்னா அவ என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன நம்பணும் இல்லை, அவள் சொல்கிறத வச்சு நீங்கள் என்ன கேட்குறீங்களா அப்படின்னா மாலினி கூடவே நான் போயிடுவேன், ஜெனியையும் என் குழந்தையும் தவிக்க விட்டுட்டு போயிடுவேன் நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு செழியன் கேட்குறாங்க. இல்லைடா அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு செழியனை சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க பாக்கியம். அதோட இந்த பிரமபை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.